மகாஸ்ரீ சூரிய கவிராயர் அருளி செய்த சூரிய கீர்த்தனைகள் ஆயிரம் என்ற தொடர் ஞான அருட்கவி பொழிவில் இன்றைய தினம் காலத்தின் சிரிப்பு சிரிப்பாய் சிரிக்கும் சிரிப்பை கேளுங்கள் உங்கள் ஒடுக்கம் என்ற ஆணவத்தில் இருந்து தேடுங்கள் சகலமும் சித்தி பெறும் அடக்க முடியாமல் சிரிப்பு வருகுதே இதுவான் மேகம் கோடி சடங்குகள் கட்டிய கட்டின் முடிச்சாமை ஞானம் அடக்க முடியாமல் சிரிப்பு இதுவான் மீகம் கோடி சடங்குகள் கட்டிய கட்டின் முடிச்சாமை ஞானம் இதுதான் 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 சரியனும் அறிவா பிரம்மாண்டம் இதுதான் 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 சரியெனும் அறிவா பிரம்மாண்டம் உணரா உன்றனின் பாடம் எல்லாம் பீடம் ஓங்குதல் உணரா உன்றனின் பாடம் எல்லாம் பலிபீடம் இங்கெல்லாம் பீடம் அடக்க முடியாமல் சிரிப்பு இதுவான் இதுவான்மீகம் கோடி சடங்குகள் கட்டிய கட்டி முடிச்சாமை ஞானம் எதுதான் ஒடுக்கம் எதுவரை ஒடுக்கம் உணர்ந்தால் பேரின்பம் அதுவரை ஒடுங்கி ஓங்குதல் அதிர்ந்தால் விளங்கும் நிகழ்காலம் எதுதான் ஒடுக்கம் எதுவரை ஒடுக்கம் உணர்ந்தால் பேரின்பம் அதுவரை ஒடுங்கி ஓங்குதல் அதிர்ந்தால் விளங்கும் நிகழ்காலம் கால எல்லையின் எல்லையை காட்டும் காலமின் கையிருப்பு கால எல்லையின் எல்லையை காட்டும் காட்டும் கையிருப்பு காலாதீத கால முணர்த்த் உன் படிப்பு வேறெல்லாம் இங்கே வெறும் சிரிப்பு கால எல்லையின் எல்லையை காட்டும் என் கையிருப்பு காலாதீத காலமுணர்த்தும் காலஞானமே உன் படிப்பு வேறெல்லாம் இங்கே வெறும் சிரிப்பு வேறெல்லாம் இங்கே வெறும் சிரிப்பு அடக்க முடியாமல் சிரிப்பு வருகுதே வருகதே இதுவான்மீகம் அடக்க முடியாமல் சிரிப்பு வருகதே மீகம் கோடி சடங்குகள் கட்டிய கட்டின் முடிச்சாமை ஞானம் கோடி சடங்குகள் கட்டிய கட்டின் முடிச்சாமை ஞானம் இதுதான் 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 சரியனும் அறிவா பிரம்மாண்டம் ஓங்குதல் உணரா ஒன்றனின் பாடம் எல்லாம் பலிபீடம் இங்கெல்லாம் பலிபீடம் இங்கெல்லாம் பலிபீடம் மகாஸ்ரீ சூரிய கவிராயர் அருளி செய்த சூரிய கீர்த்தனைகள் ஆயிரம் என்ற தொடர் ஞான அருட்கவி பொழிவில் இன்றைய தினம் காலத்தின் சிரிப்பு சிரிப்பாய் சிரிக்கும் சிரிப்பை கேளுங்கள் உங்கள் ஒடுக்கம் என்ற ஆணவத்தில் இருந்து ஓங்குதலுக்கான சூத்திரம் தேடுங்கள் சகலமும் சித்தி பெறும் காலத்தின் சிரிப்பு இல்லை என்று மறுப்புடைய நாத்தீகவாதிகளை பார்த்து காலம் சிரித்தது இல்லை என்று மறுப்புடைய வியாதிகளை பார்த்து காலம் சிரித்தது இருப்பதாய் நம்பி கல்லிலும் செம்பிலும் தங்கத்திலும் விதவிதமாய் செதுக்கி வைத்த உயிர்த்துளிகளை பார்த்து காலம் சிரித்தது பஞ்சலோகம் அஷ்டலோகம் நவபாஷாணம் மற்றும் மரகதலிங்கம் இன்னும் ராசிக்கற்களால் வடிவமைக்கப்பட்ட மூர்த்தங்கள் மகனே காலம் சிரிக்குமா சிரிக்காதா அந்த சிலைகளுக்கு உண்டான புராண இதிகாசங்களைப் பார்த்தும் காலம் சிரித்தது வழிபாடுகள் சடங்குகளைப் பார்த்து காலம் கைகொட்டி சிரித்தது மதங்கள் மார்க்கங்கள் சங்கங்கள் சபைகள் மடங்கள் பீடங்கள் ஆதீனங்களை பார்த்தும் காலம் சிரித்தது இது சரியில்லை என்று அவனும் அது சரியில்லை என்று இவனும் சொன்ன தத்துவங்களைப் பார்த்து காலம் சிரித்தது அத்வைதம் என்றான் ம் என்றான் விசிஷ்டாத்வைதம் என்றான் காலம் விழுந்து விழுந்து சிரித்தது ஒரு மதத்திற்குள் ஆயிரம் பிரிவுகள் காலம் எப்படி சிரிக்காமல் இருக்கும் இருக்கும்கனே இதில் என் மதம் பெரியது உன்மதம் சிறியது என்ற வாத பேதங்களில் காலம் மீண்டும் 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 சிரித்தது தத்துவமசி அகம் பிரம்மாஸ்மி ஐமாத்மா பிரம்மம் பிரஜான பிரம்மம் மகா வாக்கியங்களை கேட்டு காலம் சிரித்தது எத்தனை பயிற்சிகள் வாசியே கடவுள் மூச்சே மூலம் புருவமர்த்தி மூன்றாவது கண் தியானம் ஆறு ஆதார சக்கரங்கள் மூலாதாரம் சுவாதிஷ்டானம் மணிப்பூரகம் அநாகதம் விசுத்தி ஆக்ஞா இவை தவிர ஏழாவதாக சகசிரதலம் இது மட்டுமா கண்கள் கண்மணி களிம்பு அணுகாத கணல் காலத்தால் சிரிப்பை அடக்க முடியவில்லை மகனே இதையும் தாண்டி மேற்கூறியதெல்லாம் தீட்சைகளாம் அதை தந்தவன் குருவாம் சத்குருவாம் பரம்பரை வழிவந்த பரமகுரு பரமேஷ்டி குரு இப்படி குருவின் பரம்பரை தொடர ஒரு கட்டத்தில் குருவே கடவுளாம் ஆசானே ஈசனாம் என்று சிரித்து சிரித்து சிரிப்பை அடக்க முடியாமல் குலுங்கி குலுங்கி சிரித்து கொண்டே இருந்தது மகா காலம் அச்சுறுத்தல் ஆன்மீகமாம் மரண பயத்தை முன்னிறுத்தி அச்சுறுத்தல் ஆன்மீகமா தங்கத்தில் சிலைகள் நூறு அடியில் உருவ பொம்மைகள் கட்டி ஆடம்பர ஆன்மீகமா கந்தலாடை காவியாடை பச்சை சிகப்பு மஞ்சள் வெள்ளை என வண்ணம் வண்ணமாக அடையாள ஆடைகள் பட்டை கொட்டைகள் கழுத்திலும் கையிலும் உடம்பிலும் தாடி சடை முடிகள் கருங்காலிக் கட்டைகள் வேல் கம்புகள் ஆன்மீகமா ஆர்பாட்ட ஆன்மீகம் மேள தாளங்கள் முழங்க செண்டை வாத்திய தீமிதி மற்றும் காடு மலை கிரிவல கோஷங்கள் காலம் சிரிக்க ஆரம்பித்து இன்னும் நிறுத்தவில்லை மகனை பஞ்சபூதங்கள் வழிபாடு பஞ்சபூத ஸ்தல வழிபாடு நவக்கிரக வழிபாடு சூரிய சந்திர வழிபாடு நட்சத்திர வழிபாடு காலம் சிரித்து கொண்டே இருந்தது கண்ணா ஹோமங்கள் வேள்விகள் யாகங்கள் தீட்சை அகர உகர மகரம் என்ற ரகசியக் குறியீடு ஞானஸ்நானம் பிதா சுதன் பரிசுத்த ஆவி என்ற பரிபாஷை சொற்கள் முரீது அலீஃப் லாம் மீம் என்ற அக்ஷராபியாசம் காலம் கைகொட்டி சிரித்தது மகனை குரு கடவுளாகி செத்து உடன் அவனை சமாதியாக்கி அது ஜீவ சமாதியா அதற்குள் தவத்தில் இருக்கின்றானா காலம் சிரித்த சிரிப்பில் பிரபஞ்சமே அதிரத் தொடங்கியது பரம காலம் என்ற கால ஆதியான நிகழ்காலமும் பரார்த்த காலம் என்ற கல்பாந்த யுக முடிவான நிகழ் நிறை காலமான ஏக பிரம்மாண்டமும் சிரிப்பாய் சிரித்து சிரித்து அழு ஆரம்பித்தது மகனே எதுவரை சிரிப்பு எதிலிருந்து அழுகை கால பிரம்மாண்டம் சிரிக்குமா அழுமா சிரித்தது மகனே அழுதது மகனே கால விஸ்வரூப எல்லைக்குள் வா உன் ஒடுக்கம் ஓங்குதல் ஆகும் சிரிப்பும் அழுகையும் ஏகமாகி சாட்சியாகும் காலக்ஞானமே மகாஸ்ரீ இருப்பு எனும் தோன்றா பெருநிலையான பிரம்மாண்ட வைப்பு வா மகனே ஆணவம் கடற்றும் ரகசியம் கற்றுக்கொள் காலஜானம் அதிரும் விளங்கும் புரியும் சகலமும் சித்தி பெறும் சகலமும் சித்தி பெறும் மகாஸ்ரீ சூரிய கவிராயர் அருளி செய்த சூரிய கீர்த்தனைகள் ஆயிரம் என்ற தொடர் ஞான அருட்கவி பொழிவில் இன்றைய தினம் காலத்தின் சிரிப்பு சிரிப்பாய் சிரிக்கும் சிரிப்பை கேளுங்கள் உங்கள் ஒடுக்கம் என்ற ஆணவத்தில் இருந்து ஓங்குதலுக்கான சூத்திரம் தேடுங்கள் சகலமும் சித்தி பெறும் அடக்க முடியாமல் சிரிப்பு இதுவான் இதுவான்மீகம் கோடி சடங்குகள் கட்டிய கட்டின் முடிச்சாமை ஞானம் அடக்க முடியாமல் சிரிப்பு இதுவான் இதுவான்மீகம் கோடி சடங்குகள் கட்டிய கட்டின் முடிச்சாமை ஞானம் இதுதான் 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 சரியனும் அறிவா பிரம்மாண்டம் இதுதான் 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 சரியெனும் அறிவா பிரம்மாண்டம் ஓங்குதல் உணரா உன்றனின் பாடம் எல்லாம் பலிபீடம் ஓங்குதல் உணரா ஒன்றனின் பாடம் எல்லாம் பலிபீடம் இங்கெல்லாம் பலிபீடம் அடக்க முடியாமல் சிரிப்பு இதுவான் இதுவான்மீகம் கோடி சடங்குகள் கட்டிய கட்டி முடிச்சாமை ஞானம் எதுதான் ஒடுக்கம் எதுவரை ஒடுக்கம் உணர்ந்தால் பேரின்பும் அதுவரை ஒடுங்கி ஓங்குதல் அதிர்ந்தால் விளங்கும் நிகழ்காலம் எதுதான் ஒடுக்கம் எதுவரை ஒடுக்கம் உணர்ந்தால் பேரின்பம் அதுவரை ஒடுங்கி ஓங்குதல் அதிர்ந்தால் விளங்கும் நிகழ்காலம் கால எல்லையின் எல்லை காட்டும் காலமின் கையிருப்பு கால எல்லையின் எல்லையை காட்டும் காட்டும் என் கையிருப்பு காலாதீத கால முணர்த்தலானமே உன் படிப்பு வேறெல்லாம் இங்கே வெறும் சிரிப்பு கால எல்லையின் எல்லையை காட்டும் காலமென் கையிருப்பு காலாதீத காலமுணர்த்தும் ும் கால ஞானமே உன் படிப்பு வேறெல்லாம் இங்கே வெறும் சிரிப்பு வேறெல்லாம் இங்கே வெறும் சிரிப்பு அடக்க முடியாமல் சிரிப்பு வருகுதே வருகதே இதுவான்மீகம் அடக்க முடியாமல் சிரிப்பு வருகுதே இதுவான் மீகம் கோடி சடங்குகள் கட்டிய கட்டின் முடிச்சாமை ஞானம் கோடி சடங்குகள் கட்டிய கட்டின் முடிச்சாமை ஞானம் இதுதான் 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 சரியனும் அறிவா பிரம்மாண்டம் ஓங்குதல் உணரா ஒன்றனின் பாடம் எல்லாம் பலிபீடம் இங்கெல்லாம் பலிபீடம் இங்கெல்லாம் பலிபீடம்